தன்னார்வ வேதியர் அடிப்படை பயிற்சி பெற்ற முதலாம், இரண்டாம் மற்றும் மூன்றாம் குழுவினரின் தொடர் பயிற்சி மற்றும் களப்பணி அறிக்கை. கிறிஸ்து இயேசுவில் உங்கள் அனைவருக்கும் எங்கள் அன்பின் வாழ்த்துக்கள். trichy மறைமாவட்ட கிறிஸ்தவ வாழ்வு பணிக்குழுவால் இறை மக்களுக்காக இலவசமாக நடத்தப்பட்டு வரும் தன்னார்வ வேதியர் அடிப்படை பயிற்சியானது கடந்த 4 ஆண்டுகளாக நடத்தப்பட்டு வருகிறது. இதில் பயிற்சி பெற்ற முதல் 3 குழுவினராகிய நாங்கள் மறைமாவட்டம் மற்றும் பங்கு அளவில் அருள் பணியாளரோடு இணைந்து திரு அவையின் திருத்தூது பணிகளில் உதவிட தொடர்ந்து வழிநடத்தப்பட்டு வருகிறோம். முதல் குழுவில் 38 நபர்களும், இரண்டாம் குழுவில் 35 நபர்களும், மூன்றாம் குழுவில் 30 நபர்களும் என்று மொத்தம் 103 நபர்கள் திருவிவிலியம், மறைக்கல்வி மற்றும் திருவழிபாடு ஆகியவற்றை பற்றிய பாடத்திட்டங்களை உள்ளடக்கிய அடிப்படை பயிற்சியில் பங்கேற்று விளக்கமாக கற்றறிந்து பயனடைந்தோம். நாங்கள் கற்றறிந்தது வெறும் ஏட்டு பாடமாக முடிந்து விடாதபடி அதை நாங்கள் தொடர்ந்து எம் பணிகளில் செயல்படுத்தவும், மேலும் நாங்கள் கற்க வேண்டியவை இன்னும் பல உண்டு என்பதை எங்களுக்கு உணர்த்தவும், தொடர்ந்து எங்களை உற்சாகப்படுத்தி கற்றுக் கொடுத்து பணியாற்ற வாய்ப்புகள் வழங்கி எங்கள் செயலர் தந்தை மிகவும் உறுதுணையாக நின்று எங்களை வழிநடத்தி வருகிறார். அதன் வெளிப்பாடாக தொடர் பயிற்சி வகுப்புகளும் களப்பணிகளும் நெறிப்படுத்துதல் ஆய்வுகளும் எங்களுக்கு அவ்வப்போது வழங்கப்பட்டன. 10/4/2024 அன்று திண்டிவனம் முப்பணி மையத்தில் உருவாக உருவாக்க என்னும் மைய சிந்தனையில் தொடங்கப்பட்ட இயேசுவின் தன்னார்வ மறைபரப்பு சீடர்கள் உருவாக்க பயிற்சியில் சேர்ந்து 4 நபர்கள் பயிற்சி பெற்று வருகிறோம். 27/4/2024 அன்று செயலர் தந்தை அருள்பணி மரியசூசை அவர்களால் நிறைவியல் என்ற தலைப்பில் இறப்பில் நாம் கிறிஸ்துவில் புதுப்பிறப்படைகிறோம் என்பதனை விளக்கமாக கற்றறிந்தோம். வகுப்பிற்கு பின் நடைபெற்ற திறனாய்வு மற்றும் திட்டமிடல் கூட்டத்தில் அனைவரின் கருத்துக்களையும் குழுவில் பகிர்ந்து கொண்டோம்.
பங்கு அளவில் நாங்கள் பெற்றுக்கொண்ட பயிற்சியின் பயனை அருள் பணியாளரோடு இணைந்து எமக்கான பணிகளில் செயல்படுத்திட நெறிமுறைகள் வழங்கப்பட்டன. இந்த அறிவுரைகளோடு நாங்கள் பங்கில் மறைக்கல்வி ஆசிரியர்களாகவும் திருவழிபாட்டு கொண்டாட்டங்களில் எங்கள் பங்கு பணியாளருக்கு உதவியாகவும் இல்லங்களை சந்தித்து நற்செய்தி பணி செய்யும் நற்செய்தி பணியாளர்களாகவும் அன்பியம், மரியாயின் சேனை போன்ற பக்த சபைகள், இயக்கங்கள் ஆகிய பல்வேறு தளங்களில் இன்றளவும் எங்கள் பொறுப்புகளில் இப்பயிற்சிக்கு பின் இன்னும் மிக சிறப்பாக செயல்பட்டு வருகிறோம்.
21/7/2024 அன்று தொடர் பயிற்சி கருத்தரங்கமாக நிறைவியல் புத்தக திறனாய்வு நடைபெற்றது. பங்கிற்கு ஒருவர் ஒரு தலைப்பில் என்று வகுப்புகள் எடுக்கப்பட்டன. எங்கள் தொடர் பயிற்சிகளிலும் களப்பணிகளிலும் எம்முடைய பங்கேற்பை உறுதி செய்ய ஒவ்வொருவருக்கும் களப்பணி அட்டை வழங்கப்பட்டது. 3/8/2024 அன்று விவிலிய மாத செயல்பாடுகளை குறித்து திட்டமிடுவதற்கான ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. 18/8/2024 trichy மறைமாவட்ட ஞாயிறு மறைக்கல்வி ஆண்டு விழாவுக்கான ஏற்பாடுகளில் ஆர்வமுடைய தன்னார்வ வேதியர்கள் உதவினோம். 1/9/2024 முதல் 3/11/2024 வரை எல்லா ஞாயிற்றுக்கிழமைகளிலும் செயலர் தந்தையின் வழிகாட்டுதலோடு நடமாடும் விவிலிய காட்சியானது 14 பங்கு தளங்களில் ஆர்வமுள்ள தன்னார்வ வேதியர்களால் இணைந்து நடத்தப்பட்டது. விவிலியத்தில் உள்ள பல்வேறு முக்கிய நிகழ்வுகளை காட்சிப்படுத்தியும் விவிலிய பொம்மலாட்டம், விவிலிய போட்டிகள் நடத்தியும் பங்கு மக்களுக்கும் மறைக்கல்வி மாணாக்கருக்கும் பரிசுகள் வழங்கியும் நாங்கள் பெற்ற பயிற்சியை செயல்படுத்தி மகிழ்ந்தோம்.
1/9/2024 அன்று அம்சம் பங்கின் கிளை பங்கான நவலூர் குட்டப்பட்டு பங்கு. 8/9/2024 அன்று ஐயம்பட்டி பங்கு. 15/9/2024 அன்று மலம்பட்டி பங்கு. 22/9/2024 அன்று பொன்மலை பங்கில் மேதகு ஆயர் ஆரோக்கியராஜ் அவர்கள் அன்றைய திருப்பலி நிறைவேற்றியும் கண்காட்சியை திறந்து வைத்து பார்வையிட்டும் எங்களை பாராட்டினார். 29/9/2024 அன்று காமராஜ் நகர் ஏர்போர்ட் பங்கு. 6/10/2024 அன்று சோமரசம்பேட்டை பங்கு. 13/10/2024 அன்று கிராப்பட்டி பங்கு. 20/10/2024 அன்று பாத்திமா நகர் பங்கு. 26/10/2024 அன்று சனிக்கிழமை மாலை லூர்து நகர் பங்கு. 27/10/2024 ஞாயிறு அன்று காலை மேலப்புதூர் புனித மரியன்னை பேராலயம். அன்று மேதகு ஆயர் ஆரோக்கியராஜ் அவர்கள் கண்காட்சியை திறந்து வைத்து வாழ்த்துரை வழங்கினார். 27/10/2024 அன்று மாலை உறையூர் பங்கு. 1/11/2024 அன்று அருங்கொடை இல்லம்.
3/11/2024 அன்று சுப்பிரமணியபுரம் பங்கு. அன்று மேதகு ஆயர் ஆரோக்கியராஜ் அவர்கள் கண்காட்சியை திறந்து வைத்து சிறப்புரை ஆற்றி ஆசிர்வதித்தார். 15/12/2024 அன்று துரைசாமிபுரம் பங்கு. அன்றுடன் நாங்கள் நடமாடும் விவிலிய கண்காட்சியினை நிறைவு செய்தோம். 27/10/2024 அன்று மறைமாவட்ட திருவழிபாட்டு கருத்தரங்கு நடைபெற்றது. அதில் நாங்கள் திருவழிபாட்டின் தேவைகளையும் அதனை பொருளுணர்ந்து அர்த்தமுள்ள வகையில் செயல்படுத்தும் நெறிமுறைகளையும் கற்றறிந்து பயனடைந்தோம். 16/11/2024 மற்றும் 17/11/2024 அன்று தமிழக விவிலிய பணிக்குழுவால் கோணாங்குப்பம் பெரியநாயகி மாதா திருத்தலத்தில் நடைபெற்ற இறைவார்த்தை பணியாளர்களுக்கான பயிற்சியில் தன்னார்வ வேதியர்கள் 6 நபர்கள் கலந்து கொண்டு பயனடைந்தோம்.
21/12/2024 அன்று கிறிஸ்தவ வாழ்வு பணிக்குழுவில் கிறிஸ்துமஸ் பெருவிழா கொண்டாடப்பட்டது. இந்நிகழ்வில் அருள்பணி சின்னப்பன் தலைமையேற்று கிறிஸ்து பிறப்பு செய்தி வழங்கினார். நல்லாய நிலைய இயக்குனர் அருள்பணி அம்புரோஸ் முன்னிலை வகித்து வாழ்த்துரை வழங்கினார். மேலும் துறவற தன்னார்வலர்கள், பணி ஓய்வு பெற்ற வேதியர்கள், தற்போது பணிக்குழுவில் பணிபுரியும் மறைமாவட்ட வேதியர்கள் மற்றும் தன்னார்வ வேதியர்கள் கலந்து கொண்டு கலை நிகழ்வுகள் வழங்கி சிறப்பித்து மகிழ்ந்தனர். அனைவருக்கும் நாட்காட்டியும் விவிலிய நாள் குறிப்பேடும் வழங்கப்பட்டன. இனிய இரவு விருந்தும் அளிக்கப்பட்டது. 5/1/2025 அன்று யூபிலி ஆண்டில் முதியோர் இல்லம் நோக்கிய சிறப்பு திருப்பயணமாகவும் பிறரன்பு செயல்பாட்டின் அடையாளமாகவும் காட்டூர் முதியோர் இல்லத்திற்கு சென்று அவர்களுக்கு தேவையான பொருட்கள் மற்றும் உதவிகள் வழங்கியும் கலை நிகழ்ச்சிகள், விளையாட்டுகள் நடத்தியும் சிற்றுண்டிகள் வழங்கியும் சிறப்பித்து மகிழ்ந்தோம். இந்நிகழ்வில் 50 நபர்கள் பங்கேற்றனர். 4/1/2025 முதல் 15/2/2025 வரை அருள்பணி டைனிசியஸ் லாரன்ஸ் அவர்களால் திருவிவிலியத்தில் 7 தலைப்புகளில் வகுப்புகள் நடத்தப்பட்டன. 4/1/2025 அன்று தொடக்க நூலில் குலமுதுவர் வரலாறு, 11/1/2025 அன்று மோசேயும் விடுதலை பயணமும், 18/1/2025 அன்று இறைவாக்கினர்களின் சமூக நீதி குரல், 26/1/2025 அன்று இயேசுவின் மலைப்பொழிவு போதனை, 1/2/2025 அன்று மரியா முன்வைக்கும் இறையரசின் பண்புகள், 8/2/2025 அன்று பவுலின் நற்செய்தி அறிவிப்பு பயணங்கள், 15/2/2025 அன்று திருவெளிப்பாடு நூலும் ஒடுக்கப்பட்டோர் சார்பு நிலையும் என்ற தலைப்புகளில் வகுப்புகள் நடைபெற்றன. 9/3/2025 அன்று யூபிலி தவக்கால திருப்பயணமாக இடைக்காட்டூர், சிவகங்கை, வல்லனி, சருகணி, ஓரியூர் ஆகிய இடங்களுக்கு செயலர் தந்தையுடன் சென்று வந்தோம். மறைமாவட்ட அளவில் பிற பணிகள். மறைமாவட்ட அளவில் நடைபெற்ற ஞாயிறு மறைக்கல்வி வகுப்புகள் சந்திப்பு, விடுமுறை விவிலிய பள்ளி வகுப்புகள் சந்திப்பு ஆகியவற்றில் மாணாக்கரை சந்தித்து உற்சாகப்படுத்தி திருவிவிலியத்தின் முக்கியத்துவத்தையும் மறைக்கல்வியின் அவசியத்தையும் அவர்கள் மனதில் பதிய வைத்தோம்.
மறைமாவட்ட அளவிலும் பள்ளி மறைக்கல்வி ஆசிரியர்களுக்கான ஆண்டு தியானம், பள்ளி ஆண்டு ஆய்வு, ஞாயிறு மறைக்கல்வி ஆசிரியர் பயிற்சி பாசறை, விடுமுறை விவிலிய பள்ளி பாசறை, பாலர் சபை தின விழா, பீடச்சிறார் மாநாடு, பாலர் சபை கிறிஸ்து பிறப்பு கூடுகை, பள்ளி மறைக்கல்வி நன்னெறி கல்வி ஆண்டு விழா மற்றும் பொதுத் தேர்வு, சிறப்பு தேர்வு, ஞாயிறு மறைக்கல்வி சிறப்பு தேர்வு போன்ற பல்வேறு நிகழ்வுகளில் நமது செயலர் தந்தையின் ஆலோசனையுடன் பணிகளை தொடர்ந்து செய்யும் ஆர்வமுடைய பயிற்சி பெற்ற தன்னார்வ வேதியர்களாகிய நாங்கள் எங்களால் இயன்ற ஒத்துழைப்பை நல்கி வருகிறோம். நன்றியும் உறுதிமொழியும். trichy மறைமாவட்ட கிறிஸ்தவ வாழ்வு பணிக்குழுவில் தன்னார்வ வேதியர்களாக அடிப்படை பயிற்சி பெற்ற எங்களின் பணிகளை உற்சாகப்படுத்தியும் ஆலோசனைகள் அளித்தும் எங்களை வழிநடத்தும் எங்கள் பாசமிகு மேதகு ஆயர் ஆரோக்கியராஜ் அவர்களுக்கும், எப்பொழுதும் நல் ஆசானாக எங்களை ஊக்குவித்தும் கற்றுக் கொடுத்தும் பாராட்டியும் எங்களோடு ஒருவராக பயணிக்கும் எங்கள் செயலர் தந்தை அருள்பணி மரியசூசை அவர்களுக்கும் எங்கள் தன்னார்வ வேதியர் குழுமத்தின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். தன்னார்வ வேதியர்களாக கிறிஸ்துவ வாழ்வு பணிக்குழுவில் கொடையாக பெற்ற பயிற்சியின் அடிப்படையில் எம் பங்கு தளத்திலும் மறை மாவட்டத்திலும் பணிக்குழுவோடும் அருள் பணியாளர்களோடும் இணைந்து திரு அவையின் தேவைகளில் தன்னார்வமாக ஈடுபடுவோம் என்று உறுதியளிக்கிறோம்.